Arjun Das நடிப்பில் சாந்தகுமார் டைரக்ஷனில் வெளியான ரசவாதி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துடலாம். ஃபேமிலி எல்லாத்தையுமே விட்டுட்டு கொடைக்கானலுக்கு போய் இயற்கை மருத்துவமனை வச்சிருக்காரு இந்த படத்தோட ஹீரோ. கொடைக்கானலுக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வராரு. ஹீரோக்கும் இந்த போலீஸ் ஆஃபீஸருக்கும் ஏற்கனவே இருக்க பிரச்சனை என்ன, இப்போ வரப்போகிற பிரச்சனை என்னன்றதான் இந்த படத்தோட மொத்த கதை. முதல்ல இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னன்னு பார்த்துடலாம். ஹீரோ ஒரு மரத்தை பார்த்து சொல்கிற அந்த விஷயம்,
என்ன பெரியவரே, எத்தனை தலைமுறையா இங்க நின்று எங்களெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
குப்பையை பற்றி பேசுகிற விஷயம், மூவி ரிவ்யூ பற்றி நடக்கக்கூடிய டிஸ்கஷன், இது எல்லாத்தையுமே சிந்திக்க வைக்கிற மாதிரியான வசனங்களை வச்சு எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட வில்லனோட கேரக்டர் சூப்பராக இருந்துச்சு. படத்தோட மைனஸ் என்னன்னா பேக்ரவுண்டு ஸ்கோர், சாங் எல்லாமே சொல்கிற அளவுக்கு இல்லை. வில்லன் பண்ணுற சின்ன சின்ன விஷயம், ஹீரோவையும் ஹீரோயினையும் பிரித்து விடுறதுக்கு பண்ணக்கூடிய சின்ன சின்ன காரியங்கள் எல்லாத்தையுமே பார்க்கும்போது சின்ன புள்ளத்தனமாக இருந்துச்சு. கொஞ்சம் வித்தியாசமான படம். ஸ்க்ரீன் பிளே ஸ்லோவாக தான் இருக்கும். மொத்தத்தில் நாடகம் பார்க்குறவங்க பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் ரசவாதி.